Hello friends, welcome to Lakshmi T N P S C. இந்த வீடியோவில் பெண்ணியத்தின் வகைகள் மற்றும் பண்புகள் இந்த டாப்பிக்கை தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பெண்ணியம் அப்படின்னா என்னன்னு ஒரு வரையறை. அது என்னன்னு பார்த்தோம்னா, பெண்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய இயக்கங்கள், பெண்களோட முன்னேற்றத்திற்காகவே அமைக்கக்கூடிய, அவங்களோட முன்னேற்றத்திற்கு குரல் எழுப்பக்கூடிய இயக்கங்கள், அடுத்தது அது தொடர்பான கொள்கைகள், இதற்கு தான் பெண்ணியம் என்று பெயர். அடுத்தது குளோரி குளோரி ஸ்டீஃபன் அவங்க வந்து டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, பெண்களும் மனிதர்களே என்ற தீவிர கருத்திற்கு பெயர் தான் பெண்ணியம். அடுத்தது பெண்ணியவாதி என்பவர் யாருன்னு பார்த்தோம்னா, ஆணிற்கும் பெண்ணிற்கும் உள்ள சமத்துவத்தையும் முழு மனிதத்துவத்தையும் கண்டுகொள்பவர் தான் பெண்ணியவாதி. ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லக்கூடிய பாலின சமத்துவத்தை பற்றி பேசக்கூடிய நபர் தான் பெண்ணியவாதி. அடுத்து பெண்ணியம்னா ஜென்ரலாக என்னன்னா, பெண்களும் மனிதர்களே என்ற தீவிர கருத்திற்கு பெயர் தான் பெண்ணியம், குளோரி ஸ்டீஃபன் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பெண்ணியத்தோட வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய வகைகள் இருக்குது. ஜென்ரலாக அதை அஞ்சாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு தாராளவாத பெண்ணியம், அடுத்தது மார்க்சியவாத பெண்ணியம், மூன்றாவது தீவிர பெண்ணியம், நான்கு சுற்றுச்சூழல் பெண்ணியம், அஞ்சு பின்காலனிய பெண்ணியம். ஃபஸ்ட்டு தாராளவாத பெண்ணியம் அப்படிங்கிறது பெண்களுக்கு வந்து அரசியலில் வாக்குரிமை கிடைச்சதுன்னா அவங்க வந்து அவங்களோட ஆணாதிக்கத்திலேருந்து அவங்க விடுபட முடியும், அவங்களுக்கு வந்து முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு முழுக்க நம்பினது வந்து தாராளவாத பெண்ணியம். அப்போ இதில் ஹிண்ட் என்ன அப்படின்னா வாக்குரிமை, அதை பற்றி பேசினது தான் தாராளவாத பெண்ணியம். இது எப்போ தோ தோன்றியதுன்னு பார்த்தோம்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தோன்றியது. ஆண்களுக்கு நிகரான அரசியல் உரிமைகளை பெண்களுக்கும் கோரியது. ஃபர்ஸ்ட் வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமை இருந்துச்சு, அது வந்து பெண்களுக்கும் வேண்டும் அப்படின்னு சொன்னது தான் தாராளவாத பெண்ணியம். வாக்குரிமை உள்ளிட்ட அரசியல் உரிமைகள் பெண்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்ற கருத்தை கொண்டது. அப்போ தாராளவாத பெண்ணியம் அப்படின்னாலே வாக்குரிமை பற்றி பேசக்கூடியது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து மேற்கத்திய, இதோட சாதனை என்னன்னு பார்த்தோம்னா, மேற்கத்திய மக்களாட்சி நாடுகளில் பெண்களுக்கு வாக்குரிமை பெற்று தந்தது இதன் சாதனை. அடுத்தது மார்க்சிய பெண்ணியம். மனிதர்களிடையே சொத்துரிமை தோன்றியதால் தான் பெண்கள் அடிமையாக்கப்பட்டனர். ஃபஸ்ட்டு தாராளவாத பெண்ணியம் வந்து வாக்குரிமை பற்றி பேசும், இது வந்து சொத்துரிமை பற்றி பேசும். மனிதர்களிடையே சொத்துரிமை தோன்றியதற்கு அப்புறம்தான் பெண்கள் அடிமையானார்கள், அதற்கு முன்னாடிலாம் பெண்கள் வந்து சமமாக தான் நடத்தப்பட்டாங்க அப்படிங்கிற கருத்தை கொண்டது மார்க்சியவாத பெண்ணியம். இதுக்கு டெஃபினிஷன் ஃப்ரெட்ரிக் எங்கல்ஸ் அவர் என்ன சொல் இவர் வந்து கார்ல் மார்க்ஸோட நண்பர். தனி சொத்துகள் தோன்றிய பின்னர் ஆண்கள் ஆதிக்கம் செலுத்தினர், பெண்கள் அடிமையாக்கப்பட்டனர் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. தனி சொத்துகள் தோன்றிய பின்னர் ஆண்கள் ஆதிக்கம் செலுத்தினர், பெண்கள் அதனால் அடிமையாக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பொது உடைமைவாத புரட்சி மூலம் தொழிலாளர்களும் பெண்களும் விடுதலை பெற முடியும். பெண்கள் வந்து விடுதலை பெறு பெறுவதற்கு எது வந்து வழி வகுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பொது உடைமைவாத புரட்சி, அதன் மூலமாக தான் தொழிலாளர்களும் பெண்களும் விடுதலை பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதில்? இந்த மார்க்சியவாத பெண்ணியத்தில். ஆண்களிடம் தனி சொத்துகள் இருக்காது. இப்படி பொது உடைமை புரட்சி தோன்றுச்சுன்னா அதோட விளைவாக என்ன நடக்கும்? ஆண்களிடம் தனி சொத்துகள் இருக்காது, செல்வங்கள் வந்து அனைவருக்கும் பொதுவாக இருக்கும். ஆண் பெண் எல்லாருக்கும் வந்து செல்வம் பொதுவாக்கப்படும். பொது உடைமை புரட்சி மூலம் பெண்கள் வந்து விடுதலை பெற்றாங்கன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் மார்க்சியவாத பெண்ணியம். அடுத்து மூணாவது டைப்பு தீவிர பெண்ணியம். இது கொஞ்சம் தன்னோட கருத்துக்களை வந்து ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடியது. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இடையில் எந்தவித ஏற்றத்தாழ்வும் கிடையாது. எந்த ஆண்கள் தான் அதிகம், பெண்கள் க குறைவு அப்படின்னு எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. பெண்கள் ஆண்களால் சுரண்டல் ஏமாற்றத்திற்கு உட்படுகிறார்கள். சுரண்டல் நடக்கும். சுரண்டல்ங்கிறது அவங்களுக்கு அதிக வேலை இருக்கும், வன்முறைகள் பெண்கள் மேலே திணிக்கப்படும், அது எல்லாமே சுரண்டல். அடுத்தது ஏமாற்றம், இதற்கெல்லாம் பெண்கள் வந்து ஆண்களால் உட்படுத்தப்படுகிறார்கள் என்று தீவிர பெண்ணியம் கூறுகிறது. தீவிர பெண்ணியத்தோட கருத்து வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது, பெண்கள் வந்து ஆண்களால் சுரண்டல் ஏமாற்றத்திற்கு உட்படுகிறார்கள் அப்படிங்கிற கருத்தை கொண்டது. அடுத்து சைமன் டி ஃபீவர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்கள் பிறப்பது கிடையாது, உருவாக்கப்படுகிறார்கள். பெண்கள்னாலே அடிமைகள்ங்கிற ஒரு கருத்து இருக்குது. அதனால் பெண்கள் வந்து பிறப்பது கிடையாது, பிறப்பால் எல்லாருமே சமம்தான், அதுக்கப்புறம் பெண்கள்ங்கிற அடிமைகள் வந்து உருவாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு பெண்ணியத்தை பற்றி பேசியிருக்காரு சைமன் டி ஃபீவர். அடுத்தது ஆணாதிக்கம் இயற்கைக்கும் நீதிக்கும் எதிரான பெண் எதிராக பெண்களை அடிமைப்படுத்துகிறது. ஆணாதிக்கம் இயற்கைக்கும் நீதிக்கும் எதிராக, ஆணாதிக்கம் வந்து இயற்கைக்கும் புறம்பானது, அதுக்கப்புறம் நீதிக்கும் புறம்பானது அப்படின்னு கருத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்தது கரோல் ஹானிஸ்க் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொது வாழ்வில் மட்டுமின்றி தனிப்பட்ட வாழ்விலும் அரசியல் உள்ளது. ஆண்களுக்கு இணையான அதிகாரத்தை பெண்களும் பெற வேண்டும். பொது வாழ்வில் மட்டும்தான் அரசியல் இருக்குன்னு கிடையாது, தனிப்பட்ட வாழ்விலும் அரசியல் இருக்குது. அப்போ அரசியலில் பெண்களுக்கு உரிமை இருக்கிற மாதிரி அந்த தனிப்பட்ட வாழ்விலையுமே ஆணுக்கும் பெண் ஆணும் பெண்ணும் சமமாக இருக்கணும். அதனால் ஆண்களுக்கு இணையான அதிகாரத்தை பெண்களும் பெற வேண்டும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரோல் ஹானிஸ்க் அவர் வந்து தீவிர பெண்ணியத்தில் கருத்து சொல்லியிருக்கார். அடுத்தது சுற்றுச்சூழல் பெண்ணியம். சுற்றுச்சூழல் பெண்ணியம் வந்து இயற்கையையும் பெண்களையும் பாதுகாக்க வேண்டும். சுற்றுச்சூழல் அப்படின்னாலே நமக்கு இயற்கைன்னு தெரியும். அது அது கூட பெண்களையும் பாதுகாக்க வேண்டும். இயற்கையை பாதுகாக்கணும், அதே மாதிரி பெண்களையும் பாதுகாக்க வேண்டும் என்ற கருத்தை கொண்டது தான் சுற்றுச்சூழல் பெண்ணியம். இப்போ அதில் ரெண்டு வகை. ஒன்று சுற்றுச்சூழல் பெண்ணியத்தோட முதல் வகை வந்து தீவிர பெண்ணியம். அடுத்து இரண்டாவது வகை கலாச்சார பெண்ணியம். தீவிர பெண்ணியம் வந்து என்ன கருத்தை கொண்டிருக்கு அப்படின்னா, ஆணாதிக்கத்தை முற்றிலுமாக அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு புரட்சிகரமான கருத்தை கொண்டது தான் தீவிர பெண்ணியம். அடுத்து கலாச்சார பெண்ணியம் அப்படிங்கிறது இயற்கை சீரழிவதை தடுத்தல். இயற்கை சீரழிவதை தடுத்து தடுக்கும்போது அதன் மூலமாக பெண்களும் நன்மை அடைவாங்க அப்படிங்கிறத கொண்டது தான் கலாச்சார பெண்ணியம். அடுத்தது சுற்றுச்சூழல் பெண்ணியத்தோட பெண்ணியவாதி வந்து வந்தனா சிவா. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம் பெண்கள் தலைமையில் புவியில் அமைதியான வருங்காலத்தை பெறுவோம், அல்லது நமக்கு வருங்காலம் என்ற ஒன்றே இல்லாமல் போகும். பெண்கள் தலைமையே தலைமையேற்று வழி நடத்துனாங்கன்னா பூமியில் வந்து அமைதியான வருங்காலம் கிடைக்கும், இல்லைன்னா நமக்கு வருங்காலம் என்ற ஒன்றே இல்லாமல் போகும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையாக வந்தனா சிவா சொல்லியிருக்காங்க. இது வந்து சுற்றுச்சூழல் பெண்ணியத்துக்கு கீழே வருது. அடுத்தது பின் காலனிய பெண்ணியம். பின் காலனிய பெண்ணியம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளில் தோன்றியது. ஆசிய ஆப்பிரிக்க அதாவது காலனி ஆதிக்கம் நடந்த நாடுகளில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தோன்றியது. இந்த கருத்தை தோற்றுவித்தவர் வந்து ஆட்ரி லார்டு. ஆசிய ஆப்பிரிக்க பெண்கள் ரெண்டு விதமான சுரண்டல் சக் சக்திகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒன்று காலனி ஆதிக்கம், இன்னொன்று ஆணாதிக்கம். காலனி ஆதிக்கம் அப்படின்னா நம்ம ஆங்கிலேயர்களுக்கு கீழே அடிமைப்பட்டிருந்தோம். அப்போ அவங்க அந்த ஆங்கிலேயர்களாலே பெண்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாயிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தில் உள்ள ஆண்கள் மூலமாகவும் பாதிப்புக்கு உள்ளாயிருப்பாங்க. அதுதான் ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. காலனி ஆதிக்க நாடுகளில், ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளில் உள்ள பெண்கள் காலனி ஆதிக்கம், ஆணாதிக்கம் ஆகிய இரண்டு சுரண்டல் சக்திகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளின் அரசியல் சிந்தனைகளில் பெண்கள் சந்திக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகள் பற்றி கவனம் செலுத்துவதில்லை என்று பின்காலனிய பெண்ணியம் கூறுகிறது. ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளின் அரசியல் சிந்தனைகளில் அரசியல் பற்றி பொதுவாக பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அதில் அந்த அரசியல் கருத்துக்களில் பெண்களோட பிரச்சனைகள் வந்து கவனம் செலுத்தப்படுவதில்லை அப்படிங்கிறத சொல்லக்கூடியது தான் பின்காலனிய பெண்ணியம். இதில் என்ன பண்ணி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளில் தோன்றியது, அதாவது காலனி ஆதிக்க நாடுகளில் தோன்றியது. தோற்றுவித்தவர் ஆட்ரி லார்ட். அதுக்கப்புறம் அதில் என்ன கருத்து சொல்லியிருக்காங்கன்னா, ஆணாதிக்கம் மட்டும் இல்லை, காலனி ஆதிக்கமும் சேர்ந்து இரண்டு சுரண்டல் சக்திகள் வந்து பெண்களுக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அரசியல் சிந்தனைகளில் வந்து பெண்களோட தனிப்பட்ட பிரச்சனைகளை வந்து பேசுறதுக்கு வழியே இல்லை அப்படிங்கிற பாயிண்ட்டையும் இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்து பெண்ணியத்தோட பண்புகள். இப்போ இந்த அஞ்சு வகைகள் வச்சு அதோட பண்புகள், பெண்ணியம் வந்து அந்த அதோட கருத்துக்கள் வந்து எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதை வச்சு பண்புகள்ங்கிற பாயிண்ட் கீழே கொண்டு வந்தோம்னா ஆண் பெண் சமத்துவத்தை பெண்ணியம் ஆதரிக்கின்றது. ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது தான் பெண்ணியம். அடுத்தது ஆண் ஆதிக்கத்தை அழிப்பதை குறிக்கோளாக கொண்டது. ஆண் ஆதிக்கத்தை அழிக்கணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக கொண்டது. ஆனால் ஆண்களை மறுபடியும் பெண்களை அடிமையாக வச்சிருந்த மாதிரி ஆண்களை அடிமையாக்கணும்னு இது எதிர்பார்க்கல. ஆண் ஆதிக்கத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக கொண்டது. அடுத்து ஆண்களை அடிமைப்படுத்த முயற்சிக்கவில்லை. பெண்களின் முன்னேற்றத்திற்கான வழிகளை ஏற்படுத்துகிறது. பெண்கள் வந்து முன் எப்படி சமுதாயத்தில் முன்னேற முடியும் அப்படிங்கிற வழிகளை வந்து சொல்லக்கூடியது. அது வந்து கொள்கையாக இருக்கலாம், சில இயக்கங்கள் மூலமாக இது நடைபெறலாம். அடுத்து காலகட்டத்திற்கு ஏற்ப பெண்ணிய கருத்துகள் மாற்றம் பெறுகின்றன. இந்த வகைகளை நம்ம பார்த்தோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தோன்றியது தாராளவாத பெண்ணியம், அது சொல்லக்கூடிய கருத்துகள் மாறும். வாக்குரிமை கிடைத்தா எல்லா பெண்களும் முன்னேறிடுவாங்கன்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி காலகட்டத்திற்கு ஏற்ப பெண்ணிய கருத்துகள் மாற்றம் பெறுகின்றன. ஆனால் எல்லா கருத்துகளுக்கும் மையம் என்னன்னு பார்த்தோம்னா பெண்களோட முன்னேற்றம். அடுத்து அரசியல், பொருளாதார, சமூக ரீதியில் பெண்களின் நிலையை எடுத்துரைக்கின்றது. அடுத்த பாயிண்ட், பெண்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இடையேயான தொடர்பை விவரிக்கின்றது. இது எல்லாமே பெண்ணியத்தோட பண்புகள். இதுக்கு மேலே உங்களுக்கு பெண்கள் அடிமையாதல் அப்படிங்கிற டாபிக் இருக்கும். சரி, பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் அந்த டாப்பிக்கில் சொல்லியிருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸும் இதில் நம்ம கொண்டு வந்துடலாம். அடுத்து இந்திய அரசும் மகளிர் அதிகாரமும். மகளிர் அதிகாரத்திற்காக இந்திய அரசு என்னென்ன முயற்சிகள் எடுத்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய அரசு பெண்களின் முன்னேற்றத்திற்காக முக்கிய திட்டங்களை அமல்படுத்தியுள்ளது. அது ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா எழுபத்தி மூன்று எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தங்கள் மூலம் கிராம நகராட்சி அமைப்புகளில் மூன்றில் ஒரு பங்கு இடங்களை பெண்களுக்கு வழங்கியுள்ளன. பஞ்சாயத்து ராஜ், நகர்பாலிகா இந்த ரெண்டுலையுமே எழுபத்தி மூன்று எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி மூன்றில் ஒரு பங்கு இடங்கள் வந்து கட்டாயமாக பெண்களுக்கு வழங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இன்னும் ஸ்பெஷல் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பணியிடங்களில் பெண்கள் பாதுகாப்பு பெண்கள் பாதுகாப்பிற்காக விசாகா வழிமுறைகளை உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது. அதை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் வந்து பணியிடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை தடை சட்டம் அதுவும் இயற்றப்பட்டிருக்கு. அடுத்து அதுக்கு முன்னாடியே என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்தில் குடும்ப வன்முறை பாதுகாப்பு சட்டம் இதுவும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது எல்லாமே இந்திய அரசு வந்து பெண்களோட முன்னேற்றத்திற்காக எடுத்த நடவடிக்கைகள்னு கொண்டு வந்துடலாம். அடுத்தது முடிவு. முடிவு வந்து உங்கள் விருப்பப்படி முக்கியமான முக்கியமானதை தோன்று தோணுறதை வந்து நீங்கள் கொடுக்கலாம். நான் என்ன கொடுத்துருக்கேன்னா, வெற்றி என்பது இலக்கு அல்ல, வெற்றியாளர் மேலேயே கற்களும் வீசப்படுகின்றன. பெண்ணியத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றிங்கிறது ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறது வந்து இலக்கு கிடையாது, இலக்கு அல்ல. வெற்றியாளர் மேலேயே கற்களும் வீசப்படுகின்றன. வீசுபவர்கள் கைவலிக்க அடுத்த இலக்கை நோக்கி நகர்வதே பெண்ணியம் அப்படிங்கிற கருத்து வந்து சொல்லி நம்ம முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.